ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதியில யாருக்கு கள நிலவரம் வாய்ப்பாக இருக்குது அப்படிங்கிறத அஹ், பார்க்கலாம்.
ம். பார்.
அஹ், ஆலந்தூர் அஹ், சட்டமன்ற தொகுதியில இப்போது அமைச்சராக இருக்கிற தாமோ அன்பரசன் அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
இங்கு போட்டியிட்டு அதிமுக சார்பில் தோல்வியடைந்தவர் யாருன்னு பார்த்தா அஹ், முன்னாள் அமைச்சராக இருந்த வளர்மதி அவர்கள் தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க.
ம்.
இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ஆலந்தூர் தொகுதியில திமுக ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக எழுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கி தோல்வி அடைந்திருக்கிறாங்க. மக்கள் நீதி மய்யம் இருபத்தி ஓராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் வந்து பதினாறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இதுல திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் இடையே எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்துல திமுக முன்னணியில வெற்றி பெற்றிருக்குன்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்குது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் ஆலந்தூர் தொகுதியில திமுக கூட்டணி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக முப்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. பாஜக தனித்து முப்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் பதினெட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இதுல வந்து அதிமுகவும் பாஜகவும் இணைந்து எழுபத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.